அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பகை திறம் தெரிதல் என்ற அதிகாரத்திலிருந்து 872வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். நேயர்களே, இந்த குறளிலே ரெண்டு உழவர்களை பற்றி சொல்கிறார். நிஜமான உழவர், உண்மையான உழவர் யாருன்னா, நிலத்தை உழுது பண்படுத்தி விதைத்து பயிர் செய்து உணவுப் பொருளை விளைவிக்கக்கூடியவன் தான் உழவன். இந்த நிலத்தை பண்படுத்தி உழவு செய்யக்கூடிய உழவு தொழில் இருக்கிறது அல்லவா, அது உலகத்துக்கு மிக உயர்ந்தது. அதை பற்றிய ஒரு அதிகாரத்தில் சொல்றார் வள்ளுவர். சரி, இந்த உழவு சொல்லை, உழவு என்கிற சொல்லை, உழவர் என்கிற சொல்லை இரண்டு வகையாக கையாளுகிறார் திருவள்ளுவர் இந்த குறளிலே. எப்படின்னா, ரெண்டு உழவர்களை சொல்றார். ஒரு உழவர் வில்லேர் உழவர், இன்னொரு உழவர் சொல்லேர் உழவர். அது என்னங்க வில்லேர் உழவர்? அதாவது வில்லை தன் தோளிலே வைத்துக்கொண்டு பகைவர்களையோ விலங்குகளையோ வேட்டையாடக்கூடிய, போரிடக்கூடிய மிக வல்லமை பொருந்திய அந்த வில்லையே ஏறாக கொண்டு வீரத்தை உழுகின்றவன் அவன் வில்லேர் உழவர். வீரர்களை குறிக்கிறது இந்த வில்லேர் உழவர் என்பது. சொல்லேர் உழவர்னா என்ன? கவிஞர்கள், எழுத்தாளர்கள், புலவர்கள். இவர்கள் தங்களுடைய சொற்களாலே இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிறவர்கள். அப்பா, யாருக்கிட்ட பகை வச்சுக்கப்பா, இந்த வில்லேர் உழவன்கிறான வீரர்கள், அந்த வீரங்கிட்ட கூட நீ பகை வச்சுக்கலாம், பரவாயில்ல, பகை கொண்டாலும் பரவாயில்லை. வில்லை ஏறாக உடைய வீரர்களிடத்திலே நீ பகை கொண்டாலும் பரவாயில்ல, ஆனா சொல்லேர் உழவர்களாகிய அறிஞரிடத்திலே பகை கொள்ளாதே, அது ரொம்ப ஆபத்தானது. அறிவாளிகள் எப்படியும் உன்னை வீழ்த்தி விடுவார்கள். அவன் ஒரு அம்பு போடுவான், வில்லேர் உழவன் வந்து ஒரு அம்பு போடுவான், வீரன் அல்லது வாளால வெட்டுவான், அவ்வளோதானே தவிர, ஆனால் உன் வாழ்நாள் பூரா வதச்சிடுவார். அறிஞர்களிடத்திலே நீ பகை கொண்டால் உன் வாழ்நாள் முழுவதும் துன்பத்தை தரக்கூடியதாக ஆகிவிடும். எனவே அது மிக மோசமான பகை. எனவே வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை என்றார் வள்ளுவர். வில்லேர் உழவர் என்றால் வீரர்கள், வில்லையே ஏறாக கொண்டு வீரத்தோடு போரிடக்கூடிய வீரன். சொல்லேர் சொல்லையே ஏறாக கொண்டு உழுது தன்னுடைய அருமையான கருத்துக்களாலே மக்கள் மனத்தை கவரக்கூடிய, மக்களை மனங்களை மாற்றக்கூடிய, மக்கள் மனங்களை கவரக்கூடிய ஆற்றல் புரிந்தியவர்கள் புலவர்கள், அறிஞர்கள், கவிஞர்கள். எனவே அவர்கள் சொல்லேர் உழவர்கள். அவர்களுடைய பகையை ஒரு காலத்திலும் நீ பெறக்கூடாது.
வீரர்களுடைய பகையை பெற்றாலும் பெறலாமே தவிர அது கூட பெறக்கூடாது, அது ஆபத்து தான். இருந்தாலும் ஒரு கால் நீ வீரர்களிடம் பகைச்சிக்கலாம்பா, ஆனால் சொல்லேர் உழவர்களாகிய அறிஞர்களிடத்திலே பகைத்து கொள்ளக்கூடாது. இப்பொழுது குறளை பார்ப்போமா? வில்லேர் உழவர் பகை கொளினும் கொள்ளற்க சொல்லேர் உழவர் பகை. இப்பொழுது இதனுடைய ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? Though you may incur the enmity of warriors whose ploughs are bows, incur not that of the wise whose ploughs are words. பகைவருடைய விற்கள் வளையும், அதாவது வீரர்களுடைய வில்லு வளையும், ஆனால் புலவர்களுடைய அறிஞர்களுடைய ஆயுதங்கள் சொற்கள். அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.